நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். 108 திவ்ய தேசத்தினுடைய ஒரு மேன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். வைணவ தலங்களான 108 திவ்ய தேசங்கள்ல சோழ நாட்டு பட்டியல் Divya Desam அப்படின்ட்டு பார்த்துட்டு வரோம். 37 திருத்தலங்களை நாம் ஸ்மரித்தோம். அடுத்த 38வது திருத்தலத்துக்கு இன்றைய தினம் வந்திருக்கோம். இந்த 38வது திருத்தலத்தின் நாமம் என்ன அப்படின்னு பார்த்தா திருவெள்ளக்குளம் அப்படின்னு இதற்கு திருநாமம். இந்த பெருமாள் எல்லாரும் எப்படி சொல்வார்கள், ஆழ்வார் ஆரம்பிச்சு வச்சார், அதனால இன்னி வரைக்கும் இந்த கோவிலுக்கு திருவெள்ளக்குளம் அப்படிங்கறத விட அண்ணன் கோவிலுங்கிற பெயர் தான் பிரசித்தியா தெரியறது. அண்ணான்னு சொல்கின்றார். இந்த பெருமாள் இருக்காரே, இவர் அண்ணாவாம். இது என்ன அவதாரங்கள்ல அண்ணா தம்பி நமக்கு தெரியும் இல்லையா? இப்ப ராம அவதாரம் எடுத்துட்டோம்னு சொன்னா ராமர் அண்ணாவா இருக்கார், லக்ஷ்மணன் பரத சத்ருகுணா இவாள்லாம் தம்பிகளாக இருந்துட்டு இருக்கா. அது மாதிரி கிருஷ்ணாவதாரம் எடுத்துட்டோம்னா பலராமன் அண்ணாவா இருக்கார், கிருஷ்ணன் தம்பியா இருக்கார். இப்படியெல்லாம் அண்ணா தம்பி அவதாரங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அர்ச்சாவதார மூர்த்தியா இருக்கும் பொழுது அண்ணான்னு சொல்கின்றோமே அப்படின்னா ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் இவர் அண்ணாவாம். அதனால ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணும் பொழுது திருவெள்ளக்குளத்துள் அண்ணான்னு பாடுகின்றார். வேற எந்த பெருமாளையும் அவர் அண்ணான்னு பாடல. அண்ணலாக இருக்கக்கூடிய பெருமாள் அண்ணன் கோவில் என்று சொல்லக்கூடிய திருத்தலம் திருவெள்ளக்குளம் அப்படின்ட்டு பெயர். அவரை திருமங்கை ஆழ்வார் பாசுரத்துல 10 பாடல்கள் பாடி அண்ணா என்று அழைத்து ஆனந்தப்படுகின்றாராம். அப்படிப்பட்ட திருவெள்ளக்குளம்ங்கிற இந்த திவ்ய தேசமும் திருநாங்கூர் Divya Desam 11ல வருகின்றது. இந்த திருநாங்கூர் Divya Desangal அப்படிங்கிற 11 என்ன அப்படிங்கிறது இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருக்காவளம்பாடி, அரிமேய விண்ணகரம், இந்த மாதிரி 11 திருத்தலங்கள் உண்டு. இந்த 11 திருத்தலங்கள்ல பகவான் எப்படி எழுந்தருளினார் அப்படிங்கிற சரித்திரத்தை ஒரு தரம் நம்ம எல்லாருமே நினைவுபடுத்திக்கலாம். தக்ஷ பிரஜாபதி ஒரு சமயம் யாகத்தை செய்கின்றார். அந்த யாகத்தை தக்ஷன் செய்யும் பொழுது யாரை அழைக்க வேண்டுமோ அவரை அழைக்காது மற்ற எல்லாரையும் அழைத்து அந்த யாகத்தை நடத்துறாராம். யாரை முக்கியமா கூப்பிடணும்? இப்ப நம்ம வீட்லயே ஒன்று நடக்கிறது அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டு பிள்ளைகளே அவசியம் அதற்கு அழைக்க வேண்டும் இல்லையா? அதிலும் நம்முடைய பெண்ணுன்னு இருந்தா அந்த பெண்ணை யாருக்கு திருமணம் செய்து கொடுத்துருக்கோமோ அந்த மாப்பிள்ளை வீட்டாரை அழைப்பது அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் முக்கியமான ஒரு மரபா தொன்று தொட்டு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அந்த விதத்துல தக்ஷ பிரஜாபதி அவருடைய பெண்ணான தாக்ஷாயணிய கூப்பிட்டுருக்கணும் இல்லையா? தாக்ஷாயணியையும் கூப்பிடல, அவருடைய மாப்பிள்ளை சிவபெருமானையும் அந்த யாகத்துக்கு அழைக்கவில்லையாம். சரி, மாப்பிள்ளை அப்படின்ட்டு ஒரு பக்கம் பார்க்கிறோம், மற்றொரு பக்கம் பார்க்கும் பொழுது 33 கோடி தேவர்கள்னு நம்ம சொல்கின்றோம். அந்த தேவதா ஸ்வரூபங்களுக்கெல்லாம் ஹவிர்பாகம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. யாகம் பண்ணும் பொழுது அவரவருக்குன்னு கொடுக்கப்படுற ஒரு ஷேர் ஹவிர் பாகம் அப்படின்னு சொல்லுவது, அதுதான் அந்த பாகம் அப்படிங்கிறது. அப்ப அவருக்கு கொடுக்கணுங்கிறச்ச பரமேஸ்வரனை அதற்காக அழைக்கணும் இல்லையா, அவருக்கான பங்கு அவருக்கு கொடுக்கணும். ஆனா தக்ஷ பிரஜாபதி அந்த ஹவிர்பாகத்தையும் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணத்தில் இல்லை. அதனால மாப்பிளை அப்படிங்கிற ஒரு தன்மையிலையும் கூப்பிடல, ஹவிர்பாகத்துக்குரியவர் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்லயும் பரமேஸ்வரனை அவர் யாகத்துக்கு கூப்பிடல. இது தாக்ஷாயணிக்கு மனசுல ரொம்ப வேதனையை அளித்ததாம். என்ன இருந்தாலும் அவ ஒரு பெண், என்னத்தான் அப்பாவே இதை செஞ்சாலும் தன்னுடைய கணவருக்கு ஒரு மதிப்பு கொடுக்கல அப்படிங்கிற பொழுது அந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மன வருத்தம் அப்படிங்கிறது சொல்லி மாளாது. தன்னுடைய அப்பாவே மாப்பிள்ளைய மதிக்கலையே அப்படின்னு அது இன்னும் மனசளவுல போய் ரொம்ப பாதிக்கும். அந்த மாதிரி தாக்ஷாயணிக்கு மனசுல ரொம்ப வேதனை இருந்ததாம். பரமேஸ்வரன்ட்ட போய் சொல்றா, நான் வேணா ஒண்ணு பண்ணட்டுமா, எங்க அப்பாட்ட போய் எடுத்து சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அவருக்கு ஏதோ இந்த நேரத்துல புரிய வைக்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன், உங்களோட மேன்மை என்ன அப்படிங்கறதெல்லாம் அவர் சரியா தெரிஞ்சுக்கல, உங்களை கூப்பிடாதது தப்பில்லையா, நம்மளை கூப்பிடாதது ரொம்ப ரொம்ப ஏத்துக்கொள்ள முடியாத ஒன்று, அதனால என்ன இருந்தாலும் எனக்கு அப்பான்னு இருக்கு, அவர் பண்ணக்கூடிய யாகத்துக்கு பலனே கிடைக்காது, உங்களை கூப்பிடாம பண்ணினா உங்களுக்கு ஹவிர்பாகம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா அந்த யாகத்துக்கான பலன் என்னமா இருக்கும், அதனால எங்க அப்பாவுக்கு போய் நான் அறிவுரை கூறுகிறேன், நல்லதா நாலு வார்த்தை எடுத்து சொல்கின்றேன், மகாதேவனான பரமேஸ்வரனை கூப்பிடாத நீங்க எப்படி யாகத்தை நடத்தலாம், அவ்வாறு நடத்துவது உங்களுக்கு நன்மையை தராது என்று அவருக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாளாம். பரமேஸ்வரன் அதுக்கு சொல்கின்றார், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க தக்ஷனை பத்தி? இப்போ தக்ஷன் அவனுடைய எண்ணம் எல்லாம் மமத்தை சூழ்ந்து இருந்துட்டு இருக்கு, அகங்காரம் அவ்வளவு இருக்கு. எங்கெல்லாம் அகங்காரம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் பிரணவாகாரம் இல்லையா, பரமேஸ்வரன் சாட்சாத் அந்த ரூபமாச்சே, பிரணவாகாரம் அங்கு இருக்காதுங்கிறார். அப்போ அவருக்கு மமத்தை இருக்குங்கிறதுனால நீ என்னத்தான் போய் சொன்னாலும் அவருக்கு புரியவே புரியாது, உனக்கு இன்னும் மனசு வேதனை அதிகமாகுமே வழிய குறையாது அப்படின்னு சொல்றார். இல்ல இல்ல, எங்க அப்பாட்ட எத்தனை வருஷமா நான் இருந்திருக்கேன், எடுத்து சொன்னா புரிஞ்சுக்க கூடியவர் தான், அதனால நான் ஒரு வார்த்தை போய் எங்க அப்பாட்ட நமக்காக பேசுறேன்னு சொல்றான். இவர் சொல்றார், வேண்டாம் போகாதே தாக்ஷாயணி, இது சரி வராதுங்கிறார். அவ கேட்கல, எங்க அப்பாக்கு நான் அறிவுரையா சொல்லி பாக்குறேன், இல்லையா நல்ல கோபமாவே நாலு வார்த்தை சொல்லிடுறேன், இந்த மாதிரி இருக்கிறது சரி கிடையாது, கூப்பிட்டு தான் ஆகணும்னு நான் போய் வாதமாவது எங்க அப்பாவோட பண்ணுவேன்னு சொல்றேன். இவர் சொல்றார், எதற்கு அதெல்லாம், நமக்கு அந்த வாதம் இதற்குள்ளெல்லாம் போக வேண்டாமே, இப்ப அவர் கூப்பிடலன்னா என்ன, அவருக்கு அந்த பலன் கிடைக்காம போகும், அதை பத்தி நம்ம எதுக்கு கவலைப்படணும், நம்ம ஒதுங்கியே இருப்போம்ங்கிறார். இல்ல இல்ல நான் போவேன் அப்படின்னு சொல்றப்ப, சரி நான் இவ்வளவு சொல்லியும் நீ கேட்கல, உனக்கு என்ன தோன்றதோ அதை நீ செய்து கொள் அப்படின்னு பரமேஸ்வரன் சொல்றாளாம். அப்போ தாக்ஷாயணி அங்கேருந்து கிளம்பி தக்ஷ பிரஜாபதி யாகம் பண்ற இடத்துக்கு வந்து சேர்ந்தாளாம். பெண்ணை பார்த்த தக்ஷன் எதற்கு இங்க வந்தேன்னு தான் கேட்டா. எங்கு வந்தாய் நீ, எதற்கு வந்தாய் நீ, பேயோடு ஆடல் செய்யும் பித்தனுடைய மனைவி தானே நீ, அப்படி இருக்கிறப்ப இங்க எதுக்கு வந்தேன்னு கேட்டா. அவ சொல்றா, இது எனக்கு பிறந்த வீடு இல்லையா, எங்க வந்தேன்னு கேக்குறாளே, நீங்க என்னுடைய அப்பா தானே, அப்படி இருக்கிறப்ப பிறந்த வீட்டுக்கு ஒரு பெண் வருவதுல என்ன தப்புன்னு கேட்டா. அவர் சொல்றார், உன்னதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சே, இப்ப நீ ஏன் பெண் கிடையாது, அந்த பித்தனுடைய மனைவி, அதனால நீ அங்கத்தான் இருக்கணும், இங்கெல்லாம் என்னுடைய அனுமதி இல்லாத நீ இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறார். அவ சொல்றா, சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த யாகம் செய்கின்றீர்களே, வீட்டு மாப்பிள்ளைய கூப்பிடணுமா இல்லையா? எல்லாரையும் கூப்பிட தெரியறது, வீட்டினுடைய மாப்பிள்ளை மகாதேவன் அவரை கூப்பிட தெரியலையான்னார். அவர் சொல்றார், கூப்பிட தெரியாமலாம் இல்ல, கூப்பிடப்படாதுன்னு தான் கூப்பிடல, கூப்பிட இஷ்டம் இல்ல, உன்னையும் கூப்பிட இஷ்டம் இல்ல, அவரையும் கூப்பிட இஷ்டம் இல்ல, என்னதுக்கு இப்ப நீங்க வந்து நின்னுட்டு இருக்க அப்படின்னு கேட்டார். தாக்ஷாயினி சொல்கின்றாள், அந்த மாதிரி பேசுவது சரி கிடையாது, எவ்வளவு சண்டை சச்சரவு குடும்பத்துக்குள்ள வழக்குகள் இருந்தாலும் மாப்பிள்ளைங்கிற உறவு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால நீங்க அவரை கூப்பிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிறா. அதெல்லாம் முடியாதுங்கிற. சரி மாப்பிள்ளையாவது போறது, அவருக்குன்னு கொடுக்க வேண்டிய ஹவிர் பாகத்தை நீங்க கொடுத்துதானே ஆகணும். அப்ப அந்த ஹவிர் பாகத்தை கொடுக்கலன்னா இந்த யாகத்தினுடைய பலன் என்னவாக இருக்க போறது, உங்களுக்கு அதுல இருந்து எந்த க்ஷேமங்களும் கிடைக்காதுங்கிறா. இவர் சொல்றார், அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, இந்த யாகம் பண்றதே உன் ஆம்படையான அவமானப்படுத்துறதுக்கு தான், அவருக்கு ஹவிர் பாகமும் கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்றார். ரொம்ப கோவப்பட்டா தாக்ஷாயணி. எவ்வளவோ வாதம் பண்ணியும் அவ அப்பா மென்மேல் கடும் சொல்லால சொல்லும் பொழுது தாங்க முடியாது என்ன பண்ணிடுறா, இந்த யாகம் நடந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேள்வி தீயில் தன்னை அவள் மாய்த்து கொள்கின்றாள். அதுல இறங்கி தன்னையே மாய்த்து கொண்டாளாம் தாக்ஷாயணி. இதை தெரிந்த பரமேஸ்வரன் ரொம்ப ரொம்ப கோபமான ஒரு ரூபத்தை எடுத்து ருத்ர தாண்டவம் ஆடினாராம். அப்படி ருத்ர தாண்டவம் ஆடும் பொழுது அவருடைய ஜட்டாமுடி இருக்கு இல்லையா, அந்த ஜட்டாமுடி பிரிஞ்சுது. அதுல இருந்து 11 கேசங்கள் கீழே விழர்தான். 11 ரோமமும் ஒவ்வொரு கேசமும் ஒரு ஒரு ருத்ரமூர்த்தியாக மாறி அதுவும் கோர தாண்டவம் ருத்ரமா ஆட ஆரம்பிக்கிறார். அப்போ என்ன ஆறுது, உலகத்தால அதை தாங்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அத்தனை பேரும் மகாவிஷ்ணுவினிடத்துல போய் பிரார்த்தனை பண்ணினாலாம், இது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேங்கிறச்ச ஏகாதச ருத்ரர்கள் 11 ருத்ரர்களுக்கு முன்னாடி பரமேஸ்வரனுக்கு முன்னாடி மகாவிஷ்ணு 11 ரூபங்களை எடுத்து தரிசனம் கொடுக்கிறாராம். ஆச்சரியமா 11 சேவை, 11 மூர்த்திகளாக சேவை சாதிக்கின்றார். ஒவ்வொரு ருத்ரருக்கும் ஒரு ஒரு மகாவிஷ்ணு. அப்படி அந்த விதத்துல மகாவிஷ்ணுவினுடைய ஒரு சேவை ஆன மாத்திரம் அவருடைய கோபம் எல்லாம் குறைஞ்சு சாந்த மூர்த்தியாக மாறினாராம் ஏகாதச ருத்ரர்களும். அப்போ அந்த ருத்ரர்கள் அவளுடைய ருத்ர தாண்டவத்தை நினைத்ததோடு மட்டுமல்லாது இந்த நேரத்துல எல்லாருக்கும் க்ஷேமம் பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக கருணையோடு மகாவிஷ்ணு இறங்கி வந்திருக்காரே, அவருக்கு கிருத்தஜையை தெரிவித்தார்களாம். அது மட்டும் அல்லாது மகாவிஷ்ணு எப்பேற்பட்ட கருணாமூர்த்தின்னு எங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் பத்தாது, லோகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியணும். அதனால எப்படி 11 மூர்த்திகளாக எங்கள் கண்முன்னே வந்தீர்களோ அதே 11 மூர்த்திகளாக நீங்கள் எல்லாருக்கும் சேவை சாதிக்கணும், இதே இடத்துல இருக்கணும் என்று கேட்டுக்கொள்ள தெற்கு பாகத்துல சீர்காழிக்கு பக்கத்துல 11 திவ்ய தேசங்களில் 11 நாங்கூர் க்ஷேத்திரங்களில் மகாவிஷ்ணுவானவர் அந்த 11 மூர்த்தியாக தன்னுடைய ஆச்சரியமான சேவையை சாதிக்கின்றார். ஒவ்வொரு மூர்த்தியும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்திருக்காங்கிறதையும் பார்க்கிறோம் இல்லையா? நம்ம துவாரகால இருந்து ஒரு மூர்த்தியை பார்த்தோம், ரங்கநாதர் அங்கேருந்து வந்த மூர்த்தியை பார்த்தோம். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு மூர்த்தியும் வந்திருக்கா. இதுதான் இந்த நாங்கூர் 11 திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்றது. 11 திவ்ய தேசங்களும் சேர்ந்து ஒரு கருட சேவை பண்ணுவா. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். தையமாவாசைக்கு மறுநாள் அந்த கருட சேவை அத்தனை அழகா இருக்கக்கூடியது. அப்படி இதுதான் திருநாங்கூர் 11 திவ்ய தேசங்களுடைய ஒரு சரித்திரம். 11 திவ்ய தேசங்களில் திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்ல இந்த திருத்தலமானது 10வது Divya Desam. இதற்கு திருநாமம் திருவெள்ளக்குளம் அப்படிங்கிறத பார்த்தோம். இங்க பெருமாளுக்கு என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா ஸ்ரீனிவாச பெருமாள்னு தான் பெயர் இங்க இருக்கக்கூடியவருக்கும். ஆச்சரியம் என்ன அப்படின்னா, திருப்பதியில எப்படி ஸ்ரீனிவாச பெருமாள் அலர்மேல் மங்கை தாயார்னு இருக்காளோ அதே மாதிரி தான் இந்த திவ்ய தேசத்திலும் இவா 2 பேர் இருக்கா. இதே மாதிரி 2 மூலவர் 2 தாயாருக்கு ஒரே நாமம் இருக்கக்கூடியதும் இந்த 2 திவ்ய தேசங்கள்ல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. எது? திருப்பதிக்கும் இந்த அண்ணன் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவெள்ளக்குளத்திற்கும். அப்படி ஸ்ரீனிவாசங்கிறது திருநாமமாக இருக்கு. கண்ணன், நாராயணன், அண்ணன் பெருமாள் என்றெல்லாம் இவரை அழைப்பது உண்டு. கிழக்கே திருமுக மண்டலத்தோடு நின்ற திருக்கோலத்தில் ஆச்சரியமாக சேவை சாதிக்கின்றார் இங்க இருக்கிற பெருமாள். தாயாருக்கு அலர்மேல் மங்கை அப்படின்ட்டு திருநாமம். உற்சவ தாயாருக்கு பத்மாவதினு பெயர். பூவார் திருமகள் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான ஒரு திருநாமம் தமிழ்ல பூவார் திருமகள் அப்படின்னு அவருக்கு பெயர். அது போல இங்க விமானம் தத்வத்யோதக விமானம் அப்படின்னு பேரு. தத்துவங்களை நமக்கு புரிய வைக்கக்கூடிய விமானம். நாராயணாங்கிறது தான் எல்லாமே, அவர் தான் சர்வ வியாபின்னு சொல்லக்கூடிய பெரும் தத்துவார்த்தத்தை நமக்கு உணர்த்தக்கூடிய விமானமாக இது இருக்கின்றது. அதே போல திருவெள்ளக்குளம்ங்கிறது தான் க்ஷேத்திரத்தினுடைய திருநாமம். அதே போல புஷ்கரணிக்கும் அதுதான் திருநாமம். ஏன்னா இந்த புஷ்கரணியாலத்தான் இங்க திருநாமமே அப்படின்னு சொல்லலாம். வெள்ளை குளம். ஏன் வெள்ளை குளம் அப்படின்னா ஸ்வேத மகாராஜா அப்படிங்கிறவருடைய அந்த சரித்திரமானதுக்கு நம்ம போகணும். பெருமாள் இப்ப யாருக்கு இங்க அனுகிரகம் பண்ணினார் அப்படின்னா ஸ்வேத மகாராஜனுடைய பிள்ளையான துந்துமாறன் அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு அனுகிரகம் பண்ணினாராம். இது என்ன சரித்திரம் அப்படின்னு பார்த்தா, இக்ஷ்வாகு வம்சத்துல ராமனுக்கும் பூர்வம் இருந்த ஒரு மன்னன் தான் ஸ்வேத மகாராஜன் அப்படின்ட்டு பெயர். இந்த ஸ்வேத மகாராஜனுக்கு ஒரு புள்ள உண்டு, துந்துமாறன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிள்ளைக்கு 9 வயசுல மரணம், அகால மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்கின்றார்கள். அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. ஆறா இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைய யார் இழக்கிறதுக்கு தயாராக இருப்பா? அப்போ 9 வயசுல நம்ம பிள்ளைக்கு அகால மரணம்னா இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி இருக்கு, விமோசனம் என்ன அப்படின்னு வசிஷ்டாச்சாரியார்கிட்ட போய் கேட்கிறாராம். வசிஷ்டர் வாமதேவர்னு சொல்லக்கூடியவா தான் இக்ஷ்வாவுக்கு, அந்த இக்ஷ்வாகு குலத்திற்கு அவாதான் குருமார்களாக இருக்கா, குல குருமார்கள்னு சொல்றது. அதுல வசிஷ்டர்கிட்ட போய் கேட்கிறா. வசிஷ்டர் உடனேவே இவர் சொல்றத கேட்டுண்டு, நீங்க என்ன பண்ணுங்கோ, தெற்கு போங்கோ, தெற்குல காவிரி தீரத்துல வெள்ளக்குளம் அப்படின்னு இருக்கு, அங்க போய் தீர்த்தம் ஆடி, அந்த குளத்தில் தீர்த்தம் ஆடி ஏகாதச ருத்ரர்களுக்கு பெருமாள் காட்சி கொடுத்திருக்காரு இல்லையா, அப்படிப்பட்ட இடத்துல பெருமாளை நோக்கி தபஸ் பண்ணுங்கோ. எவ்வளவு நாள் பண்ணணும்னா ஒரு மாச காலம் பண்ணுங்கோ. அந்த மாதிரி ஒரு மாச காலம் பண்ணினேன்னா பெருமாள் நிச்சயமா அனுகிரகம் பண்ணுவார்னு சொல்றார். அதனால வடக்குல இருந்து கிளம்பி ஸ்வேத மகாராஜன் அவருடைய பிள்ளை துந்துமாறனை அழைச்சிட்டு வந்து இந்த இடத்துல ஒவ்வொரு நாளும் தீர்த்தம் ஆடி தபஸ் பண்றாராம். என்னிலிருந்து ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்த்தா ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ தசமி அன்னைக்கு ஆரம்பிச்சு கார்த்திகை மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி பரியந்தம் அந்த தீர்த்தம் ஆடி தபஸ் செய்வதை நிகழ்த்துகின்றார். அப்படி அவருடைய தபசுல இந்த சின்ன குழந்தை 9 வயசு கூட ஆகல இல்லையா, அப்படிப்பட்ட அந்த குழந்தையினுடைய தபஸ் ஸ்ரத்த பக்தியை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி ஏற்பட்டதாம் பெருமாளுக்கு. அவளுக்கு காட்சி தரார். காட்சி கொடுத்ததோடு மட்டுமல்லாது அவருடைய ஆயுஷானதையும் நீட்டி அவருக்கு அனுகிரகம் பண்ணினார், துந்துமாறனுக்கு அனுகிரகம் பண்ணினார் அப்படிங்கிறது சரித்திரமாக இருக்கின்றது. எப்படி சேவை சாதித்தார்னா ஸ்ரீனிவாச பெருமாளாக சேவை சாதிச்சாராம். அப்போ ஸ்வேத மகாராஜனும் துந்துமாறனும் சொல்கின்றார்கள், பெருமாள் இங்கிருந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, இதே பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாளாக திருப்பதியில எப்படி இருக்காரோ, திருமலையில எப்படி இருக்காரோ அப்படிப்பட்ட பெருமாளாக இந்த இடத்துல இன்னிக்கும் சேவை சாதிச்சுருக்கார். அண்ணன் பெருமாள்னு பேரே விழிய ரொம்ப இளையவராக இருப்பார். அவ்வளவு அழகா இருக்கக்கூடிய பெருமாள். திருமலையில போனா தாயார் அப்படிங்கிறது தனியா கீழே தான் இருப்பா இல்லையா? ஆனா இங்க தாயாருடைய பெருமாள் சேர்ந்து இருப்பதுனாலயோ என்னவோ தெரியாது, இளையவராக பேரழகனாக அண்ணலாக பெருமாள் இருந்துட்டே இருக்கார், காருண்யமூர்த்தியாக இருந்துட்டு இருக்கார். அப்படி இந்த அண்ணன் கோவில்ல இன்னொரு சுவாரஸ்யமான சரித்திரமும் இருக்கின்றது. இத பாடினது, அதாவது இந்த கோவிலை யார் பாடினான்னு பாக்குறச்ச திருமங்கையாழ்வாருடைய பாசுரத்தை நம்ம பார்த்தோம், அண்ணான் அவர் தான் பாடினார்னு. அந்த திருமங்கையாழ்வாருடைய கல்யாணம் எல்லாருக்குமே தெரியும். 2-3 சரித்திரங்கள்ல நம்ம அதை பார்க்கவும் பார்த்தோம். கோவில்களை பற்றி சொல்லும் பொழுது இந்த 11 கருட சேவை அப்படின்னு சொன்னாலே திருமங்கையாழ்வாரைத்தானே நம்ம ரொம்ப வசதியாக சொல்லிட்டு வரோம். அப்படிப்பட்ட திருமங்கையாழ்வார் குமுதவல்லி நாச்சியாரை கல்யாணம் பண்ணிட்டார் அப்படிங்கறத பார்த்தோம். குமுதவல்லி நாச்சியாரோ ஒரு தெய்வ பெண். அவள் ஒரு சமயம் பூலோகத்துக்கு தோழிகளோட வரா. வந்து அவாவா மலர்களை பறித்துட்டு போறா இந்த குளத்துல இருந்து. ஆனா இவ மட்டும் அங்க போகாதபடிக்கு ஏதோ ஆறுது. அதனால இங்கேயே அன்றிரவு தங்கி விடுகின்றாள். அதனுடைய காரணமாக பூலோகத்திலேயே அவ இருந்துட்டு இருக்கா. தேவலோகத்து பெண்மணி பூலோகத்துல இருந்துட்டு இருக்கா. ஒரு மருத்துவர் அவரை வளர்த்துட்டு வராளாம். அந்த மருத்துவரோட பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சுண்டு இந்த கோவில் திருவெள்ளக்குளத்துல தான் திருமங்கையாழ்வார் அவளை பார்க்கிறா. பார்த்து அவளை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் ஏற்பட அவ அப்பாட்ட போய் பேசுறார். யாரு மருத்துவர் வைத்தியரோ இல்லையோ அவர்கிட்ட போய் பேசினாரா, உங்க பொண்ணை எனக்கு கொடுங்கோன்னு. அவர் சொல்றார், எனக்கு உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு, சரி அதனால தான் உங்க பொண்ணை என் பொண்ணை உங்களுக்கு கொடுக்கணுமோ என்னவோ தெரியாது, நான் கொடுக்குறேன், ஆனா எங்க பொண்ணுட்ட நீங்க கேட்டுக்கோங்கன்னு சொல்றா. இவர் போய் பெண்ணிடத்துல பேசினாராம். அவள் உடனே சரின்னு சொல்லல, ரெண்டு நிபந்தனைகள் சொல்கின்றாள். என்ன நிபந்தனைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒன்று பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கணும், மற்றொன்று ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு ததி ஆராதனை பண்ணணும், ஒரு வருஷ காலத்துக்கு இதை பண்ணணுங்கிறா, ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்ல, இவை இரண்டையும் திருமங்கை மன்னன் செய்து வந்தால் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றா. அப்படி குமுதவல்லி நாச்சியாரை அவர் பார்த்த இடம், குமுதவல்லி நாச்சியாருக்கு ஊர் எது அப்படின்னா அது இந்த திருவெள்ளக்குளம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். அதனால தான் இந்த கருட சேவை முடிஞ்ச உடனே மறுநாள் திரும்பி வரும் பொழுது இந்த இடத்துல திருமங்கை ஆழ்வார் முதல்ல எழுவார், அதுக்கப்புறம் தான் திருநகரிக்கு அவர் செல்வார். இப்படி இந்த திருவெள்ளக்குளத்துல இருக்கக்கூடிய அண்ணன் பெருமாள் திருப்பதி வெங்கடேச பெருமாளுக்கும் மூத்தவர் என்பது போல அவரிடத்துல நம்முடைய பிரார்த்தனைகளை உருகி சொல்ல அதை வரதமாக நமக்கு தந்து எல்லா க்ஷேமங்களையும் தரக்கூடியவராக இருக்கின்றார். இவ்வளவு பெருமைகள் கொண்ட இந்த பெருமாள் திருப்பதி வெங்கடேச பெருமாளுக்கும் மூத்தவர், வரங்களை நமக்கு அள்ளித் தரக்கூடியவர். அப்படிப்பட்ட அண்ணன் பெருமாளுக்கு திருப்பல்லாண்டு கூறி மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.